தேவமாதாவின் வணக்க மாதம் பதினைந்தாம் தேதி. கர்த்தர் பிறப்பு. ஒன்றாவது, கர்த்தர் பிறப்புக்கு அடுத்த விசேஷங்கள். இரண்டாவது, அவர் பிறப்பின் சரித்திரம். மூன்றாவது, அப்பொழுது தேவமாதா சூசையப்பர் இவர்களிடம் உண்டான உணர்வுகள். ஒன்றாவது, பெத்லகேம் ஊரில் இருக்கும் அந்த எளிய கொட்டிலில் பிரவேசித்து அதில் நடக்கிற சம்பவங்களை பக்தியுடன் உற்று நோக்குவோம். அவ்விடத்தில் பரமநாயகி பிரவேசித்து சர்வேஸ்வரன் மீது மட்டற்ற அன்பினாலும் தம்முடைய குமாரனை பார்க்க வேண்டுமென்ற தீராத ஆசையாலும் நிறைந்தவளாய் ஓர் அற்ப கஸ்தி வருத்தப்படாமலும் தம்முடைய கன்னி மகிமை கெடாமலும் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ராஜாவான உலக மீட்பரை பெற்றாள். நாம் அந்த திருப்பாலன் முன்பாக தெண்டனிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை நம்மை படைத்தவராகவும் இரட்சகராகவும் பரம கர்த்தாவாகவும் மெய்யான தேவனாகவும் வணங்கி ஆராதிக்க கடவோம். ஆனால் அவருக்கு நம்முடைய விசுவாசம், பக்தி, சிநேகம், நன்றியறிந்த மனதின் உணர்ச்சிகளை செலுத்தின பின்பு அவருடைய திருத்தாயாரை நோக்கி அன்னைக்கு கிடைத்த பாக்கியத்தை குறித்து கொண்டாடி மீட்பரின் தாயாராக வாழ்த்தி அன்னையிடம் நமது நம்பிக்கையை வைக்க கடவோம். இரண்டாவது, அப்பொழுது அந்த பரமநாயகியின் உள்ளத்தை பூர்ப்பி பூரிப்பித்த மகிழ்ச்சியும் பக்தியும் தேவ வணக்கமும் எவராலும் சொல்லும் தரமன்று. தம்முடைய திருமடியில் அத்திருபாலனை முதல் முறையாக வைத்து அவரை தம்முடைய கர்த்தராக பணிந்து வணங்கி தம்முடைய குமாரனாக மிகுந்த பட்சத்துடன் அணைத்து கொண்டிருந்தாள். ஆனால் இரட்சகருடைய தரித்திரத்தை பாருங்கள். விண்ணுலகையும் அதை அலங்கரிக்கும் எண்ணிறந்த விண்மீன்களையும் உண்டாக்கியவர் தமக்கு ஓர் அற்ப வீடு முதலாய் இல்லாதிருந்தார். அரசர்களும் அரச பரம்பரையினரும் உயர்ந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது அரசருக்கெல்லாம் அரசராகிய இயேசுபாலன் வைக்கோலின் மீது படுத்திருக்கிறார். பொன் வைர முத்துக்களை விளைவிக்கிறவர் கிளிசலான வஸ்திரங்களால் மூடப்பட்டிருக்கிறார். எந்நேரமும் விண்ணுலகில் எண்ணிக்கையில்லாத சம்மனசுகள் அவர் ஏவலுக்கு காத்து கொண்டிருந்த போதிலும் அவர் மிருகங்கள் நடுவில் பிறக்க திருவுளம் கொண்டார். நீங்கள் உங்களின் மீட்பர் அப்படியே எளிமையாய் பிறந்ததை கண்டு உலக வாழ்வை புறக்கணித்து தள்ளாமல் இருக்கக்கூடுமோ? இப்பொழுது இந்த திருபாலகன் உங்களை நோக்கி மன தரித்திரர் பாக்கியவான்கள் என்று அறிவிப்பதை கவனியுங்கள். மூன்றாவது, தேவமாதாவும் புனித சூசையப்பரும் இயேசு கிறிஸ்துநாதர் பிறந்த மாட்டுக் கொட்டில் அருகில் தியானம் செய்கிறதை பார்க்க கடவோம். பூலோக செல்வ பாக்கியங்களை எல்லாம் சிறிதும் நினையாமல் அவதரித்த உலக மீட்பருடைய சுகிர்த குணங்களை அவர்கள் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
மோட்ச பாக்கியத்துக்கு நிகரான பாக்கியத்தை அடைந்து சர்வேசுரன் வழங்கிய மேன்மையான வரங்களைக் கண்டு அவருக்கு மிகுந்த பக்தியோடு ஸ்தோத்திரம் சொல்லி தங்களை அவருக்கு நேச வாஞ்சையுடன் ஒப்பு கொடுக்கின்றனர். மீளவும் அதை எளிமை கோலத்தில் இறங்க திருவுளம் கொண்ட தேவபாலனை கண்டு அவர் காண்பித்த நன்மாதிரிகளை தங்களிடத்தில் பதிய செய்து அதன்படி நடக்கின்றனர். ஓ மரியே, புனித சூசையப்பரே, நீங்கள் அச்சமயத்தில் கொண்டுள்ள உணர்ச்சிகளை நானும் எப்படியாகிலும் உணரும்படிக்கு கிருபை செய்தருள வேண்டுமென்று உங்களை மன்றாடுகிறேன். ஜெபம். என் ஆத்துமமே, சம்மனசுகளுக்கும் மனுமக்களுக்கும் மேலாக விளங்கும் தேவ திருப்பாலனை பார். இதோ உலகத்துக்கு ராக்கினி எல்லா மக்களிலும் அதிக அழகு சோபனமுள்ள பாலனாக ஆராதனைக்குரிய இயேசுநாதரை தமது திருமடியில் வைத்து மிகுந்த பட்சத்துடன் அணைத்துக் கொள்கிறாள். எல்லாவித ஆனந்தமும் நிறைந்த தாயாரே, நான் உம்முடைய திருமடியில் என்னுடைய மீட்பரை காண்கின்ற பொழுது பயம் நீங்கி அவரையும் உம்மையும் மகா உருக்கத்துடன் சிநேகிக்கிறேன். அவர் எனக்காக சிறு பிள்ளையாய் பிறந்து மாட்டுக்கொட்டிலில் இருக்கும் பொழுது என்னை தண்டிப்பார் என்று நான் பயப்படக்கூடுமோ? அவர் என் பாவங்களை நிவர்த்திப்பதற்கு எது எத்தகைய துன்ப வாதனைகளை அனுபவிக்கும் பொழுது என்னை புறக்கணித்து தள்ளுவாரோ? நான் அவரை முழு மனதோடு அணைத்து கொண்டு நேசிப்பேனாகில் மீட்பு பெறுவேன் என்பது குன்றாத சத்தியம். ஆனால் அவருடைய இஷ்ட பிரசாதத்தை நான் இழந்து போகாதபடிக்கு உலகம், பசாசு, சரீரம் என்ற மூன்று சத்துருக்களையும் நான் ஜெயிக்கும் பொருட்டு உதவி செய்தருளும் தாயே. இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: நல்ல உபகாரியே, உமது பேரில் என் நம்பிக்கையெல்லாம் வைத்திருக்கிறேன். பதினைந்தாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது ஒவ்வொருவருடைய ஞானஸ்நானத்தின் வார்த்தைப்பாடுகளை புதுப்பிக்கிறது.